Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் ரவா கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நெய் அரை கப் எடுத்துக்கோங்க. கிஸ் கேஷ்நட் கிஸ்மிஸ் எடுத்துக்கலாம். ரவா ஒரு கப் எடுத்திங்கன்னா சீனி கண்டிப்பாக ஒரு கப் எடுத்துக்கோங்க. பால் காய்ச்சி ஆறுன பால் அரை கப் எடுத்துக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம நெய் எடுத்தோம்ல, இதில் பாதி நெய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனோடனே கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்யூநட்டை நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கேஷ்யூநட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வருதுல்ல, இப்போ கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதே கீயில் நம்ம வந்து ரவையை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரவை எடுத்து இதை ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. கலர் மாறாமல் கொஞ்சம் லைட்டாக அது மணம் வர வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் இந்த நெய்யில் கொஞ்சம் ரவையை வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவை மருந்த வனம் சூப்பராக வருது. இந்த ஸ்டே சீனி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி வந்து நான் ஒரு கப்புக்கு ஒரு கப் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதல் வேணும்னா ரெண்டு மூணு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாகவே இருக்கும் நமக்கு. சீனி போட்டு அந்த ரவை கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் அரை கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஆட் பண்ணி நீங்கள் கேசரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரை கப் பாலும் ஒரு கப் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம் இல்லையா, ஒன்றரை கப் டோட்டலாக ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியும் பாலும் ஆட் பண்ணி நீங்கள் ரவா கேசரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் இது ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இப்போ சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கேசரி கலர் ரெண்டு ட்ராப் ஆட் பண்ணிக்கோங்க. மீதி உள்ள நெய்யை வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் கேசரி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நெய் உங்களுக்கு முழுசாக ஆட் பண்ண முடியலைன்னா எண்ணெய் வாசமில்லாத எண்ணெய் வந்து பாதி ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல கேஷ்யூநட்லாம் இதை ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வைக்கும்போது நமக்கு பேனில் ஒட்டக்கூடாது. அப்போ கேசரி வந்து நமக்கு அழகாக அல்வா மாதிரி வந்துட்டு பாருங்கள். இன்னும் நீண்ட நேரம் ஆனாலும் நமக்கு கேசரி வந்து சாஃப்டாகவே இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கேசரி எப்போவுமே நான் கிண்டி முடித்த பிறகு நமக்கு பேனில் வந்து ஒட்டவே கூடாது. கேசரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டு கேசரி நம்ம பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.